Hi friends, welcome to my channel வாழ்க்கை உண்மை. இன்றைக்கி இந்த சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தாங்க சொல்ல போகிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்மளுடைய எண்ண அலைகளுக்கெல்லாம் அப்படி ஒரு பலம் இருக்குங்க. நம்ம என்னவா நினைக்கிறோமோ அது மாதிரி தாங்க கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும். நம்மளுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் சம்பவங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால தாங்க சொல்கிறோம் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. இதை சாதாரண மக்கள் மட்டும் சொல்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய தெய்வ திருப்புலவர் வள்ளுவர் கூட இந்த எண்ணம் போல் வாழ்க்கை என்ற தலைப்பை வச்சு ஒரு அருமையான குறள் சொல்லியிருக்காருங்க. என்ன குறள்னு கேட்டிங்கன்னா, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படிதாங்க. இதுக்கு ரிலேட்டடாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை கேட்கலாமா? ஒரு 5 மாத கன்சீவாக இருக்க ஒரு பொண்ணுங்க ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணி கொண்டு வராங்க. அந்த ஊரில் தண்ணி பிரச்சனை, பக்கத்தில் எங்கேயும் தண்ணி கிடைக்காது. ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணுங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு ரெண்டு குடமாக எடுத்துகிட்டு வராங்க. பாவம் நடக்க முடியாமல் தண்ணி எடுத்துகிட்டு வரவங்க எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க கதவுக்கு பக்கத்தில் வச்சுட்டு போய் இன்னொரு 2 குடம் தண்ணி எடுக்க போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து என்ன நடந்துச்சுன்னா, அவங்க கணவர், அந்த பெண்ணோட கணவர் வேலைக்கு போனவர் வீட்டுக்கு மதிய சாப்பாட்டுக்காக வரார். வர்ற டைம் எப்படி டைம்னா பயங்கர வெயில் டைம். வெயில், பசி, நடந்து வந்த களைப்பு எல்லாம் சேர்ந்து போய் எப்படா சாப்பிடுவோன்னு ஆவலாக வந்தவர் கதவை தட்டி விட்டுறார். கதவு தட்டி அதுக்கு பக்கத்தில் இருந்த தண்ணியையும் கீழே கொட்டி விட்டுறார். ஆனால் அவருக்கு அடுத்த செகண்ட் என்ன வருதுன்னா கோபந்தான் வருது. இவளுக்கு என்ன அறிவே இல்லையா, இப்படி ஒரு தண்ணியை இங்கே வச்சு இப்போ ஃபுல்லாக கொட்டி போச்சே, இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இப்படியா கதவுக்கு முன்னாடி தண்ணியை கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு கோபத்தில் வார்த்தைகள் வெளியே வருது. மனசில் அப்படி ஒரு கடும் கோபம் வருது. அந்த நேரத்தில் அடுத்த ரவுண்ட் தண்ணி எடுக்க போன அந்த பொண்ணு அவரோட மனைவி இன்னும் 2 குடம் தண்ணியோட வர்றாங்க. வந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து அங்கே கணவர் பக்கத்தில் வர்றாங்க. அந்த நேரத்தில் கணவர் என்ன பண்ணார், கஷ்டப்பட்டு வராளே குடத்தவாது கீழே இறக்கி வைப்போம் அப்படின்னு கூட இல்லாமல் திட்டுறார். எப்படி திட்டுறாருன்று பாருங்க. உன்னையெல்லாம் உங்கள் வீட்டில் எப்படி தான் பெற்று வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டு விட்டார். பொதுவாக பெண்களுக்கு பிறந்த வீடை பற்றி பேசுனா அப்படி ஒரு கோவம் வரும். பாவம் இந்த அம்மா வேற கஷ்டப்பட்டு நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்க நேரத்தில் 2 குடம் தண்ணியை ரொம்ப தூரத்துலேருந்து அதுவும் இந்த வெயிலில் வேற தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வேற வந்தோடனே இந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம். உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறான்னு கேளுங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாந்தி மயக்கத்தோட எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி கொண்டு வரேன் தெரியுமா, கண்ணை எங்கே வச்சுட்டு போனீங்க அப்படின்னு இந்த அம்மா ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் பேசணுன்னேவும் வார்த்தை முத்தி போய் அடிச்சிட்டார், ஒய்ஃபை அடிச்சிட்டார்.
உடனே அந்த அம்மாவுக்கு கோபம். அடி வாங்கின அம்மா சும்மாவாக இருக்கும்? உடனே இனி ஒரு நிமிஷம் கூட அவங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் அது எப்படிப்பட்ட ஒரு பெரிய முடிவு எடுக்க வச்சிருக்கு பாருங்க. இதுதாங்க உண்மையான கதை. பட் இதே கதை இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய எண்ணங்கள் ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூடில் இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி இருந்திருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் கேட்போமா? அந்த கதை எப்படி இருக்குன்ட்டு ஓகே பார்க்கலாம் வாங்க. இந்த கதையில் இந்த பாசிட்டிவான எண்ணத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்கள். இப்போ வந்து கணவர் வந்து குடத்தை தட்டி விட்டார், தண்ணியெல்லாம் கொட்டிருச்சு. உடனேவும் அவனுக்கு மனசில் இப்போ என்ன தோணுதுன்னா, அடடா இப்படி கவனிக்காமல் 2 குடம் தண்ணியும் கொட்டிட்டோமே, பாவம் நம்ம ஒய்ஃபு, அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப தூரத்துலேருந்து வயிற்று பிள்ளைய வச்சுக்கிட்டு நடக்க முடியாமல் இந்த வெயிலில் 2 குடம் தண்ணியை கொண்டு வந்தா, இப்படியா நான் கொட்டுவேன்? முத வேலையாக அவள் வந்தோடனே அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்டு நானே போய் இன்னும் 2 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்ருக்கான். நினச்சிட்ருக்கும் போதேவும் அவங்க ஒய்ஃபு வந்து தண்ணியை கொண்டுட்டு வர்றாங்க. இன்னும் 2 குடம் தண்ணியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் நெருங்கி வந்துட்டாங்க. அப்போ ஓடி போய் அந்த கணவர் அந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, அம்மா அம்மா அந்த குடத்தை ஃபஸ்ட்டு என்கிட்ட கொடுத்துரு. நடந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஸ்பீடாக வந்து தண்ணி கொட்டிருச்சு, என்னை மன்னிச்சிருமா, தண்ணியை கொட்டிட்டேம்மா, பாவம் நீ எவ்வளோ தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்ற, என்னை தயவுசெய்து மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறார். கொடு, நானே போய் இன்னும் 2 குடம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கிறார். குடத்தை அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து வாங்க முயற்சிக்கிறார். உடனே இதை பார்த்த அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. உடனே அவள் பதறா, ஐயோ என்னங்க நீங்கள் விழுந்துட்டீங்களா, தட்டி விட்டேன்னு சொன்னீங்களே, கதவு தட்டுச்சுன்னு சொன்னீங்களே, கீழே இருந்து விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு எதுவும் ஆகலையில, தண்ணி போனால் போகட்டுங்க, நீங்கள் என்ன வேணும்னா கொட்டி விட்டீங்க, தெரியாமல் தானே, அங்கே தண்ணியை வச்சது ஏன் தப்பு தாங்க, யாராவது போய் நடந்து போகிற பாதை வழியா அது கதவு கிட்ட போய் வைப்பாங்களா, பரவாயில்லைங்க நான் அப்புறமா போய் எடுத்து வந்துக்கிறேன், நீங்கள் வேறு பசியோடு வந்திருப்பீங்க வெயிலில் வேலைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி பேச்சு எப்படி மாறிடுச்சு பாருங்க. நீங்கள் வாங்க சாப்பிட நல்ல பசியோடு வந்திருப்பீங்க பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் அப்படியே நெகிழ்ந்து போகிறான். ஏற்கனவே அவன் வேறு நான் செஞ்சது தப்பு அப்படின்ற நினப்பில் இருக்கும்போது அவன் ஒய்ஃப் இப்படி சொன்னோடனேயும் அவன் மனசுக்குள்ளே அப்படி ஒரு பாசம் வருதுங்க, மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம் வேற வருது. இந்த கதை எப்படி இருக்குது? உடனேவும் அவன் அப்படியே நெகிழ்ந்து போகிறான். அவள் மேல் அவனுக்கு இன்னமும் அளவு கடந்த பாசம் உண்டாகிறது. அவ்வளோதாங்க நம்ம வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ யாரும் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணுறது கிடையாதுங்க. ரெண்டு பேரில் ஒருத்தவங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒரு படி இறங்கி வந்தால் இன்னொருத்தவங்க கண்டிப்பாக 10 படி இறங்கி வருவாங்க. அதுதாங்க இயற்கை, அதுதாங்க வாழ்க்கை. நம்ம தாங்க நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரோல் மாடல் எந்த ஒரு விஷயத்துலையுமே. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைக வளர வேண்டும். அப்படி தாங்க வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. புரிஞ்சுக்கிறதும் விட்டு கொடுக்கறதும் தாங்க வாழ்க்கை. நான் அப்படி தான், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஈகோவை, ஒரு கிரீடத்தை தலையில் தூக்கி வச்சுட்டு வாழ்ந்தோன்னா அது வாழ்க்கையே இல்லைங்க. எப்பொழுதுமே பாசிட்டிவான எண்ணத்தோடு இருப்போம். வாழ்க்கையை சிறந்த முறையில் வாழ்வோம். இதுதாங்க உண்மையான வாழ்க்கை, சமாதானத்தோடு இருக்கிறதுக்கான வாழ்க்கை. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த கருத்தும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதை யாருக்கா ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல கதைகளோட மீண்டும் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க வருகிறோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.